பத்தடிக்கு ஒரு பாம்பு, அவற்றின் பற்களில் உள்ள விஷம், திடீரென தாக்கும் தன்மை என அவை சீரும் முறை. உலகில் அதிக பாம்பினங்கள் வாழும் முதல் ஐந்து நாடுகள் எவை தெரியுமா? பாம்புகளின் எண்ணிக்கை கணக்கிடப்படுவது எப்படி? இந்தியா இந்த பட்டியலில் இருக்கிறதா? பாம்பு கடித்தால் உடனே நாம் என்ன செய்ய வேண்டும்? பாம்புகளால் பழிவாங்க முடியுமா? பாம்பு கடிக்கான சிகிச்சை முறைகள் என்ன? இதை பற்றிய விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். Welcome to InfoWorld. பலருக்கும் பாம்புகள் என்றால் பயம். அவற்றின் பற்களில் உள்ள விஷம், திடீரென தாக்கும் தன்மை என அவை சீரும் முறை போன்றவற்றை இந்த பயத்திற்கான காரணங்களாக கூறலாம். ஆனால் அனைத்து பாம்புகளும் நச்சுத்தன்மை கொண்டவை அல்ல. ஒரு சில பாம்புகள் மட்டுமே ஆபத்தானவை. ஒவ்வொரு ஆண்டும் உலகளவில் ஐம்பது லட்சம் பேர் பாம்பு கடியை எதிர்கொள்வதாகவும், அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் பேர் நச்சு பாம்புகளின் கடியால் பாதிக்கப்படுவதாகவும் உலக சுகாதார அமைப்பு மதிப்பிட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்து ஓராயிரம் முதல் ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் பேர் வரை பாம்பு கடியால் இறப்பதாக பல்வேறு அறிக்கைகள் மூலமாக தெரியவந்துள்ளது. பெரும்பாலான பாம்பு கடிகள் பதிவு செய்யப்படுவதே இல்லை. ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமல்லாத சிகிச்சை முறையை தேடி செல்கிறார்கள் அல்லது போதுமான மருத்துவ வசதிகள் அவர்களுக்கு கிடைப்பதும் இல்லை. பல்லுயிர் பாதுகாப்பில் பாம்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பாம்புகளால் மிக வேகமாக செல்ல முடியும். கருப்பு பைத்தான் மணிக்கு பத்தொன்பது கிலோமீட்டர் வரையில் வேகம் கொண்டது. அதேபோல பக்கவாட்டில் நகரும் திறன் கொண்ட சைட் வைண்டிங் ரேட்டில் ஸ்னேக் பாம்பு மணிக்கு இருபத்து ஒன்பது கிலோமீட்டர் வரை வேகம் கொண்டது. உலகளவில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பாம்பு இனங்கள் உள்ளன. அவற்றில் அறுநூறு இனங்கள் நச்சுத்தன்மை கொண்டவை. அதில் இருநூறு இனங்கள் மட்டுமே மனித உயிரை பறிக்கவல்ல நச்சுத்தன்மையை கொண்டிருப்பதாக ஊர்வன விலங்குகள் பற்றிய தரவு தெரிவிக்கிறது. அதிகம் ஆபத்தான நச்சுப்பாம்பான சுருட்டை விரியன் இது மேற்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளின் சில பகுதிகளில் காணப்படுகிறது. இந்த பாம்புக்கடியால் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானோர் மரணமடைவதாக ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஸ்னேக் சொசைட்டி அமைப்பின் பொதுச் செயலாளர் அவினாஷ் தெரிவித்துள்ளார். பாம்புகள் இயல்பிலேயே தனித்து வாழ்பவை என்பதால் அவற்றின் எண்ணிக்கையை கணக்கிடுவது கடினம். உலகிலுள்ள பாம்புகளின் எண்ணிக்கை தெளிவாக இல்லை என்றாலும் கிடைக்கக்கூடிய சில தரவுகளின் அடிப்படையில் எந்த நாடுகளில் அதிக பாம்பினங்கள் உள்ளன என்பது குறித்த புள்ளி விவரம் சேகரிக்கப்பட்டுள்ளது. மற்ற பாலூட்டிகள் மற்றும் பறவைகளைப் போலன்றி காடுகள் நிறைந்த பகுதிகளில் பாம்புகளை எண்ணுவது கடினம். ஊர்வன ஆராய்ச்சியாளர்கள், நீர்நிலை வாழ்விகள், ஊர்வன உயிரினங்களை ஆய்வு செய்யும் உயிரியலாளர்கள் கள ஆய்வுகள் மற்றும் பல்லுயிர் தொகுப்புகளை பயன்படுத்தி பாம்புகளின் எண்ணிக்கையை மதிப்பிடுகிறார்கள். இவை தவிர அவர்கள் வெவ்வேறு உயிரினங்கள் எவ்வாறு பரவியுள்ளன என்பது தொடர்பான வரைபடங்களை, உள்ளூர் மக்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களை மற்றும் பாம்புக்கடி சம்பவங்களின் எண்ணிக்கை போன்றவற்றையும் இதற்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த கணக்கீடுகளின் அடிப்படையில் உலக மக்கள் தொகை மதிப்பாய்வு வலைத்தளம் மெக்சிகோவில் அதிக பாம்பினங்கள் உள்ளன என்று கூறியுள்ளது. மெக்சிகோ மெக்சிகோவில் மட்டும் நானூற்று முப்பத்தெட்டு வகையான பாம்பினங்கள் உள்ளன. அங்கு அதிகம் பாம்புகள் வசிக்கும் பகுதிகளில் ஒவ்வொரு பத்தடி தூரத்திற்கும் ஒரு பாம்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
மெக்சிகோவில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட ராட்டில் ஸ்னேக் இனங்கள் உள்ளன. மெக்சிகோவில் பாம்புகள் இல்லாத பகுதி என எதுவும் இல்லை. மெக்சிகோவின் முப்பத்தி இரண்டு மாநிலங்களில் எங்கு சென்றாலும் பாம்புகளை காணலாம். அங்கு பாம்புகள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் சாதகமான காலநிலையும் உணவு பரவலாக கிடைப்பதும் தான். மெக்சிகோவின் மேற்கு கடற்கரையில் காணப்படும் குரோட்டோலஸ் பாசிலிக்கஸ் என்ற ராட்டில் ஸ்னேக் ஆறு அடி நீளம் வரை வளரக்கூடியது. மெக்சிகோவில் வேட்டையாடர்களிடமிருந்து பாம்புகளை பாதுகாக்க சிறப்பு சட்டங்கள் உள்ளன. பிரேசில் அமேசான் மழைக்காடு இருப்பதால் பிரேசில் இந்த பட்டியலில் இருப்பது ஆச்சரியமளிக்கும் விஷயம் அல்ல. பிரேசிலில் நானூற்று இருபது வகையான பாம்புகள் உள்ளன. அமேசான் மழைக்காடுகள் உலகிலேயே பாம்புகள் மிகப்பெரிய அளவில் இனப்பெருக்கம் செய்யும் இடமாக கருதப்படுகின்றது. இந்த காடுகள் பல ஆண்டுகளாக பல்வேறு உயிரினங்களுக்கு தாயகமாக இருந்து வருகின்றன. பிரேசிலில் உள்ள மொத்த பாம்பு இனங்களில் பதினைந்து சதவீதம் வகைகள் நச்சு பாம்புகள். பிரேசிலில் நகரங்களில் கூட பாம்புகளை காண முடியும். நகரங்களில் பிளைண்ட் ஸ்னேக், ராட் ஸ்னேக் ஆகிய நஞ்சற்ற பாம்புகளையும் பாரட் ஸ்னேக் எனப்படும் வீரியம் குறைந்த நஞ்சை கொண்ட பாம்புகளையும் எளிதாக பார்க்க முடியும் என்றும் உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். உலகின் இரண்டாவது நீளமான பாம்பாக அறியப்படும் அனகோண்டாவும் பிரேசிலில் காணப்படுகிறது. அடர்த்தியான தோலும் உடல் அமைப்புமே அதன் அச்சுறுத்தும் தோற்றத்திற்கு காரணமாகின்றன. இந்தோனேஷியா மலைப்பகுதிகளில் மலையேற்றம் செய்வதும் அங்குள்ள நீர்க்கையான சூழலை சுற்றி பார்ப்பதும் சாகச விரும்பிகளின் கனவு திட்டங்களில் ஒன்று. மற்ற நாடுகளில் இது அவ்வளவு கடினம் அல்ல. ஆனால் இந்தோனேஷியாவின் ஜாவா அல்லது சுமத்ரா பகுதிகளில் இப்படிப்பட்ட ஒரு சாகச பயணத்தை தொடங்கி முடிப்பது என்பது கிட்டத்தட்ட முடியாத காரியம். இந்த பகுதிகளில் நீங்கள் ஒரு மலையை ஏறினாலும் சரி அல்லது அங்குள்ள காடுகளின் வழியாக உங்களுடைய பயணத்தை தொடங்கினாலும் சரி, இலக்கை அடைவதற்கு முன்பு பல ஆபத்துகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இங்குள்ள ஆபத்தான பாம்புகள் உங்கள் உடலில் உள்ள இரத்த நாளங்களில் வலுவான விஷத்தை செலுத்துகின்றன. அப்பகுதியில் காணப்படும் தேள்கள் கடித்தால் கடும் வலியுடல் உயிரிழப்பும் ஏற்படுகிறது. பவளப்பாம்பின் நஞ்சு உடலில் உள்ள திசுக்களை சேதப்படுத்திவிடும். இதை கேட்கும்போது மிகையாக தோன்றலாம். ஆனால் இந்தோனேஷியாவின் பாம்புகளை எடுத்துக்கொண்டால் இந்த விவரணையே சற்று குறைவுதான். இந்தோனேஷியாவில் முன்னூற்று எழுபத்து ஆறு வகையான பாம்பினங்கள் உள்ளன. சில வகை பாம்புகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தெற்கு சுலவேசியில் உள்ள ஏரி ஒன்றில் ஹைப்சிகோஃபஸ் இந்தோனேஷினி என்ற அரிய நீர்ப்பாம்பின் இருப்பு முதன் முதலில் உலகிற்கு தெரிய வந்தது. இந்தியா இந்தியாவும் இந்த பட்டியலில் இருப்பது ஆச்சரியமளிக்கும் விஷயம் அல்ல. காரணம், இந்தியா மிதவெட்ப மண்டலத்தில் உள்ளது. ஒரு பக்கம் பாலைவனம், மறுபக்கம் பனிமலைகள், நாட்டின் நடுவில் பெரிய மலைத்தொடர்கள், பரந்த சமவெளிகள் என இந்தியா நிலவியல் பன்முகத்தன்மையின் மையமாக திகழ்கிறது. இந்தியாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாம்பினங்கள் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இமயமலையில் உள்ள மருமுலா கிராமத்தில் சூரா பள்ளத்தாக்கில் குக்ரி வகையைச் சேர்ந்த ஒரு பாம்பு காணப்பட்டது. இந்தியாவில் எல்லா பிராந்தியங்களிலும் பாம்புகள் உள்ளன. சாம்பல் நிற கீல்பேக் வகை உள்பட பல நச்சு பாம்புகள் உள்ளன. இந்தியாவில் மிகவும் ஆபத்தான நச்சுப்பாம்புகளில் ஒன்றான சுருட்டை விரியன் ஆயிரத்தி எண்ணூற்று ஓராம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதிக நஞ்சுள்ள பாம்புகளில் ஒன்றான நாகப்பாம்பு மணிக்கணக்கில் அசையாமல் நிற்கும் திறன் கொண்டது. விவசாய நிலங்களில் அவை காணப்படுவது விவசாயிகளுக்கு ஒரு ஆபத்தாக உள்ளது.
இந்தியாவில் காணப்படும் நச்சுப்பாம்புகளில் நான்கு பாம்பினங்கள் கடித்தால் உயிருக்கே ஆபத்தாகும் என the big four விஷப்பாம்புகள் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை இந்தியாவில் பன்னெண்டு லட்சம் பேர் பாம்பு கடியால் உயிரிழந்திருப்பதாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் வெளியான ஒரு ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. அதாவது சராசரியாக ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பத்தி எட்டாயிரம் உயிர்கள் பாம்பு கடியால் பறிபோகின்றன. கொலம்பியா. கொலம்பியாவில் பாம்புகள் ஏற்படுத்தும் அச்சுறுத்தல் அங்குள்ள போதைப்பொருள் கும்பல்கள் மீதான அச்சத்திற்கு இணையானவை. மேகங்கள், மூடுபனி மற்றும் ஈரமான காடுகள் கொண்ட நாடாக கொலம்பியா திகழ்கிறது. அங்குள்ள காடுகளின் எந்த மூலையிலோ அல்லது வளைந்து செல்லும் சாலைகளிலோ கூட பாம்புகள் பதுங்கியிருக்கலாம். கொலம்பியாவில் ஆந்தீஸ் மலை தொடர் உள்ளது. பிரேசிலில் இருப்பது போலவே கிழக்கு கொலம்பியாவிலும் அனகொண்டா பாம்புகள் பெருமளவில் காணப்படுகின்றன. கொலம்பியாவை தொடர்ந்து சீனா, ஈக்வெடார், தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா ஆகிய நாடுகள் இந்த பட்டியலில் உள்ளன. அதிக நன்னிக்கையான பாம்பினங்களை கொண்ட நாடுகள் மட்டுமல்ல, பாம்புகளே இல்லாத நாடுகளும் உள்ளன. New Zealand, Ireland, Iceland, Greenland, Antarctica, Pacific பெருங்கடலில் உள்ள தீவுநாடு கிரிபாட்டி ஆகியவற்றில் பாம்புகளே இல்லை. மக்களிடையே விழிப்புணர்வு அதிகரித்துள்ளது ஆறுதலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பாம்புகள் குறித்து பொதுமக்களிடையே இன்னும் தவறான எண்ணங்களும் அச்சங்களும் இருப்பதாகவும், ஆனால் சில அமைப்புகளும் அரசாங்கமும் மேற்கொண்ட திட்டங்களால் மக்களிடையே விழிப்புணர்வு அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். முன்னதாக பாம்புகளைப் பற்றி அறிந்து கொள்ளவும் அவற்றை மீட்கவும் ஒரு நாளைக்கு நூறு அழைப்புகள் மட்டுமே எங்களுக்கு வந்தது. இப்போது ஒரு நாளைக்கு முன்னூறு அழைப்புகள் வருகின்றன என்று அவினாஷ் பகிர்ந்து கொண்டார். பாம்பு கடித்தால் உடனே நாம் என்ன செய்ய வேண்டும்? பாம்புகளால் பழிவாங்க முடியுமா? இந்த கேள்விகள் நம்மில் பலருக்கும் பல்வேறு சூழ்நிலைகளில் ஏற்பட்டிருக்கும். பாம்புகள் என்றதும் நமக்குள் கலவையான உணர்வுகள் எழுவதுண்டு. இருப்பினும் பாம்புக்கடியை நாம் இன்னும் எச்சரிக்கையுமையுடனே அணுகுகிறோம். இது எந்த அளவுக்கு சரி? பாம்புக்கடியால் ஒவ்வொரு ஆண்டும் உலகளவில் ஏற்படுகின்ற உயிரிழப்பில் பாதி எண்ணிக்கை இந்தியாவில் பதிவாகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு பாம்புக்கடியை புறக்கணிக்கப்பட்ட வெப்பநிலை நோய்களின் பட்டியலில் முன்னிலைப்படுத்தியுள்ளது. இதற்கு சில முக்கியமான காரணங்கள் உண்டு. பாம்புக்கடி உயிரிழப்புகள் பற்றிய போதுமான தரவுகள் இல்லாமை, பாம்புக்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் கட்டுக்கதைகளை நம்பி தவறான சிகிச்சைகளை எடுப்பது, நஞ்சுமுறி மருந்துகளின் பற்றாக்குறை என பாம்புக்கடி விவகாரத்தில் இது போன்ற பல சவால்கள் உண்டு. பாம்புகள் மற்றும் பாம்புக்கடி தொடர்பாக இந்தியாவில் பல்வேறு மூடநம்பிக்கைகள் இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் பாம்புகள் தொடர்பாக இந்த சமூகங்களின் மத்தியில் நிலவும் சில நம்பிக்கைகள் பாம்புக்கடி உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்கு காரணமாக இருப்பதாக இது தொடர்பான ஆய்வில் ஈடுபட்ட டாக்டர் ராகவ் கஜ்பியே தெரிவிக்கிறார். இந்தியாவில் சில இடங்களில் பாம்பு கடித்தால் மருத்துவர்களை பார்க்காமல் மந்திரவாதிகளை பார்ப்பதுண்டு. அது மட்டுமின்றி முதலுதவி செய்வதாக நினைத்து மந்திரங்களை ஓதுவதும் நிறுவப்படாத மூலிகைகளை பயன்படுத்துவதும் போன்ற பழக்கங்களும் பரவலாக உண்டு. பாம்பு கடித்த இடத்தை அறுத்துவிட்டு வாய் வைத்து உறிஞ்சி விஷத்தை எடுப்பதைப் போல் பல திரைப்படங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் நிச்சயமாக அப்படி செய்யக்கூடாது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். பாம்பு கடித்தால் என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் பதிவாகும் பாம்புக்கடி எண்ணிக்கையில் எழுபது சதவீதம் நஞ்சற்ற பாம்புகள், முப்பது சதவீதம் நச்சு பாம்புகள் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பாம்பு கடித்த உடனே அருகிலுள்ள மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பாக வேறு எந்த உணவையோ அல்லது மாற்று மருந்துகளையோ உட்கொள்ளக்கூடாது.
பாம்பு கடிப்பட்டவர் தானாக நடந்தோ அல்லது வண்டியை ஓட்டிக்கொண்டோ மருத்துவமனைக்கு போகக்கூடாது. அவசர ஊர்தியோ அல்லது வேறு விதமான வாகனத்திலோ பாதுகாப்பாக போக வேண்டும். பாம்பு கடிப்பட்ட இடத்திலிருந்து காலணிகள், மோதிரம், நகைகள், இறுக்கமான ஆடைகள் இருந்தால் அதை கண்டிப்பாக அகற்ற வேண்டும். காயங்களை கழுவுதல், கீறிவிடுதல், துணியை வைத்து இறுக்கமாக கட்டுதல் போன்றவற்றை செய்வதால் ஏற்படும் நன்மைகளை விட தீமைகள்தான் அதிகம். குறிப்பாக பாம்பு கடித்த உடனே ஒரு நபர் மாற்று மருத்துவம் என்ற பெயரில் நேரத்தை வீணடிக்காமல் உடனே மருத்துவமனைக்கு செல்வதுதான் சரியான வழிமுறை என்று நிபுணர்கள் உறுதியாக தெரிவிக்கின்றனர். இந்தியாவில் போதுமான நஞ்சுமுறி மருந்துகள் உள்ளனவா? முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்வதைப் போல் பாம்பின் நஞ்சை முறிப்பதற்கும் அதன் நஞ்சுதான் பயன்படுத்தப்படுகிறது. பாம்புகளிலிருந்து எடுக்கப்படும் நஞ்சை வைத்துதான் நஞ்சுமுறி மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு இந்திய நாகப்பாம்பின் நஞ்சுக்கு எதிராக பிரெஞ்சு மருத்துவர் ஆல்பர்ட் கால்மெட் முதல் நஞ்சுமுறி மருந்தை உருவாக்கினார். ஆனால் இந்தியாவில் நஞ்சுமுறி மருந்துகளை பயன்படுத்துவதில் இரண்டு முக்கியமான சவால்கள் இருப்பதாக மருத்துவர் ஷர்மா தெரிவிக்கிறார். மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடு இருப்பதாகவும் நஞ்சுமுறி மருந்துகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு போவதில் பல சிக்கல்கள் இருப்பதாகவும் மருத்துவர் ஷர்மா கூறுகிறார். இது மட்டுமில்லாமல் நோயாளிக்கு எவ்வளவு மருந்து கொடுக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களில் போதுமான விழிப்புணர்வு இல்லை என்றும் மருத்துவ ஊழியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்கப்படவில்லை என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பாம்பு கடித்த உடனே பதற்றம் படாமல் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வது சிறந்த முடிவாக இருக்கும். மொத்தத்தில் பாம்புகளிடமிருந்து மக்களை காப்பாற்றவும் அதே நேரத்தில் பாம்புகளின் அழிவை கட்டுப்படுத்தவும் பல்வேறு நடவடிக்கைகள் தேவையாக உள்ளது.